அருள் பெரும் ஜோதியே தனிப்பெரும் கருணை என்று இந்த உலகுக்கு ஒரு அருள் நீதியை உருவாக்கிய வள்ளல் பிரானுடைய மகா சித்துக்களும் மகான்களுடைய ஆன்மாக்களின் புண்ணிய சக்திகளும் எங்கிருந்து புறப்பட்டதோ அந்த கடவுளின் திருப்பாதங்களும் நம்மையெல்லாம் வழிகாட்டி நம்முடைய மன துயரங்களை களைவதற்காக காக்கும் தெய்வம் என்னும் கருப்பசாமி என்னும் அவதாரமாக இந்த புளியரையிலே வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி, ஸ்ரீ ராமபுத்திர கருப்பசாமி என்னும் இந்த தெய்வத்தின் அருளை நோக்கி அவரவருடைய மனக்கவலைகள் தீரும் என்ற பேரானந்தம் மிகுந்த நம்பிக்கையோடும் பெருமைக்குரிய சுத்த உணர்வுகளோடும் இந்த இடத்திலே கூடியிருக்கிற அனைத்து புனித ஆன்மாக்களுக்கும் இந்த அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவிலில் நடக்கின்ற அருள்வாக்கு, ஞானச்சுடர் இவைகளையெல்லாம் யூடியூப் மூலமாக அங்கங்கே கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு மானசீகமாக பக்தி வைத்திருக்கின்ற அனைத்து பக்தர்களுடைய எண்ணங்களும் நிறைவேறி உங்கள் எல்லாருடைய கோரிக்கைகளையும் இறைவன் நிறைவேற்றுவான் என்று சொல்லியும் இந்த உலகுயிர்கள் எல்லாம் புனிதமாக வாழ வேண்டும் என்று மனசார நினைக்கின்ற நல்ல உணர்வுகளோடு உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க. பாரதியினுடைய வாக்கு புனிதமானது. நித்தம் தவம் பல செய்யினும் சுத்த அறிவு உணர்வே தெய்வம் என்று அறி என்று சொன்னார். அருமையான வார்த்தை. நித்தம் தவம் பல செய்யினும் சுத்த அறிவு உணர்வே தெய்வம் என்று அறின்னு சொன்னார். உலகத்தில் எத்தனை கோடி தவம் செய்திருந்தாலும் சரி, உன்னை தெய்வீகமாக்கக்கூடிய ஒன்று என்னன்னா அறிவும் உணர்வும் தான். அது எப்படிப்பட்ட அறிவு? சுத்த அறிவு உணர்வே தெய்வம். சுத்தமான அறிவும் உணர்வும் தெய்வம் என்று நீ அறிந்து கொள் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளையெல்லாம் மெய்யாக நாம் கருதுகிற பொழுது இந்த உணர்வு என்பது எப்படிப்பட்டது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் அது ஒரு மின் ஆற்றல். எப்படி ஒரு வயர் மூலமாக மின்காந்த சக்தி சென்று நம்முடைய மின் விளக்குகளை, விசிறிகளை அந்த இடத்தில் சென்று அதை ஒளிமயமாக ஆக்குகிறதோ அதுபோல நம்முடைய தசை நார்களிலும் நரம்பு இயல்புகளிலும் இரத்த நாளங்களிலும் ஒரு மின் ஆற்றலாக விளங்கி கொண்டு இருப்பதற்கு பெயர் உற உணர்வு என்பது பொருளாகும்.
இந்த உணர்வு மொத்தம் பதினெட்டு விதங்கள், பதினெட்டு விதமான உணர்வுகள் இருக்குது. பதினெட்டு விதமான உணர்வுகளுக்கும் பதினெட்டு விதமான பரிசங்கள், தொடுகின்ற தொடு இடங்கள் ஆற்றலும் இருக்குது. நெற்றியில் தொட்டால் ஒரு சக்தி, காதில் தொட்டால் ஒரு சக்தி, அப்படி என்று நம்முடைய அங்கத்திலே பதினெட்டு விதமான உணர்வுகளுக்கு பதினெட்டு பீடங்களும் நம்முடைய உடல் அமைப்புகளில் இருக்குது. அந்த பதினெட்டுகளை வந்து பதினெட்டு பரிசங்கள் என்றும் பதினெட்டு தத்துவங்கள் என்றும் பதினெட்டு வகையான உணர்ச்சி பீடங்கள் என்றும் மகான்கள் நம்முடைய அங்கத்தை ஆய்வகம் செய்து உணர்வுபூர்வமாக நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அந்த உணர்வுகளை நாம் ஞானத்தின் மூலமாக பார்த்தோம் என்றால் தொலைவில் உணர்தல், அதை இங்கிலீஷில் வந்து டெலிபதின்னு சொல்லுவாங்க. தொலைவில் உணர்தல் அப்படி என்ற ஒரு மகத்துவமான ஒரு ஆற்றலை நாம் வந்து சிந்தித்து பார்த்தோம் என்றால், கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும், சோழ மன்னன் பிசிராந்தையார் என்னும் ஒரு புலவர், அவங்க இரண்டு பேரும் பாரா நண்பர்கள். ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்க்கல. ஆனால் கோப்பெருஞ்சோழனுடைய மகத்துவத்தையும் வீரத்தின் ஆற்றலையும் தர்மத்தையும் உணர்ந்த பிசிராந்தையார், நாம் ஒரு நாள் சோழ மன்னனை சந்திக்க வேண்டும், சோழ மன்னனுடைய மகத்துவங்களை நாம் பாட வேண்டும் என்று நினைத்து அவருடைய உள்ளத்துக்குள்ள பல நாள் புடம் போட்ட தங்கம் போல நினைத்து நினைத்து பார்த்துவிட வேண்டும் என்று உந்தலாக இருக்கிற பொழுது இரண்டு நாட்கள் கழித்து கோப்பெருஞ்சோழனை அவர் பார்த்து விடுகிறார். சோழ மன்னன் பார்த்த உடனேயே கூறினான், புலவரே, உங்களை நான் நேற்று இரவில் கண்டேனேன்னா. உடனே பிசிராந்தையார் சொன்னார், நான் இன்றுதானே பகலில் வந்திருக்கிறேன் என்றார். இல்லை, உள்ளமாற உணர்ச்சி பூர்வமாக நேற்று இரவு உங்களை கண்டேன். உங்களுடைய பரு உடலோடு நீங்கள் இப்பொழுது என்னுடைய முன்னால் நீங்கள் பூத சரீரமாக வந்து நிற்கின்றீர்கள்னா. உடனே அதற்கு வந்து அவர் பிசிராந்தையார் சொன்னார், அதுக்கு பெயர்தான் தொலைவில் உணர்தல். ஒரு நண்பனை நினைத்தோ ஒரு நல்லவர்களை நினைத்தோ எங்கோ இருந்து நம்ம நினைத்தோம் என்றால் ஓரிரு நாட்களுக்குள் அவனுடைய மனதிலே அது தட்டுப்பட்டு நாம் நினைத்த செய்தியோ அல்லது நாம் நினைத்த பீடத்திலேயோ எதிர்பாராத வண்ணத்தில் அந்த சந்திப்புகள் நடந்துவிடும். இதுக்கு பெயர் வந்து என்னன்னா தொலைவில் உணர்தல். தூரமாக இருப்பவர்களை உணர்ந்து கொள்ளுதல், உணர்வின் மூலமாக வந்து பற்று வைத்துக் கொள்ளுதல் என்பதுதான் இதை பற்றி சொல்லுகிறார். இதை ஞானிகள் எப்படி உரைத்தார்கள்னா, நீ மனிதனை மனிதன் உணர்ந்து கொள்வது பொழுது மனிதனை சந்தித்து விடுகிறாய். உன்னுடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் நீ இறைவால் திருப்பினால், கடவுள் என்னும் ஒரு சக்தியும் பால் நீ திருப்பினால், இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி உன் சரீரத்தை அடையும்.
அப்படி அடைகின்ற பொழுது நீயே மனிதனும் தெய்வமாகி விடலாம் என்பதற்கு இலக்கணமாகி விடுவாய்ன்னு சொன்னான். அந்த இலக்கணத்தின் அடிப்படையில் தவம் இருந்து ஞானியர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க? தவம் இருந்து அற்புதமாக தெய்வ சக்தியை அடைந்தார்கள். அப்போ முதல்ல என்ன வேண்டும்? அறிவில் தெளிவு வேணும். உணர்வுகளை வந்து நாம் நினைப்புகின்ற பீடத்தில் செலுத்துகின்ற மன ஆற்றல் வேண்டும். இதை பற்றி தான் மகான்கள் அந்த விஷயத்தை வந்து நமக்கு வந்து உரைத்தார்கள். அப்படி உரைத்து தவம் பெற்று ஞானம் பெற்று சக்தி பெற்று வந்திருக்கும் பொழுது அதிகமான அளவு கடந்த ஒரு தவ சக்தியை பெற்றவுடன் இந்த தெய்வம் எனக்கு காட்சியளிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அந்த அவதாரம் ஒரு ரூபமாக வந்து நமக்கு காட்சியளித்திருக்கு. அந்த காட்சிகளைத்தான் மகான்கள் முனிவர்கள் எல்லாம் தெய்வமாக நமக்கு அறிமுகப்படுத்தினார்கள். இந்த இந்த விஷயங்கள் மட்டும்தான் நாம் தெய்வ வழிபாடுகளில் வந்து நாம் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கருப்பொருளாக நமக்கு காட்டினார்கள். ஒரு நண்பன் வெளியூரிலே இருக்கிற பொழுது நாம் அவனை நினைக்கிற பொழுது மகிழ்ச்சி தெரியும். சரி, அவன் எங்கேயோ சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கான்னு நினைப்போம். ரெண்டு நாள் கழித்து ஃபோன் அடித்தோம்னா, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்க, நீ நல்லா இருக்கேடா, உன்னை நான் நேற்று நினச்சேனப்பா. அதே போல் இனி ஒரு நண்பனை நினைக்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் தோன்றும். அவனை நினச்சி வருத்தம் தோன்றுகிற பொழுது ஒரு நாட்கள் கழித்து அவன்கிட்ட பேசினோம்னா, எனக்கு இப்படி ஒரு சோகமான ஒரு வருத்தம் இருந்து கொண்டு இருக்குப்பா அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் நினச்சப்பா, என் மனசில் உன்னை நினைக்கும் பொழுது வருத்தம் தெரிஞ்சுது, அதனால் உன்னுடைய சோகத்தை நான் அறிந்து கொண்டேன் என்று அவன் சொல்லுவான். இது பக்குவப்பட்டவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு செய்தியும் சில யதார்த்தவாதிகளுக்கு கிடைக்கிற செய்தியுமாகத்தான் இது இருக்கும். இதற்கு பேரும் உணர்வு பூர்வமான பற்றுதல் என்பது பொருளாகும். உணர்வு பூர்வமான பற்றுதல் என்பது பொருளாகும். இப்படி உள்ள பற்றுகள் வந்து நம்மை வந்து மனிதன் மேலே வைக்கும் பொழுது மனிதனுக்கு மனிதன் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் கடவுளுங்கிற ஒரு அவதாரத்தின் மீது வைக்கும் பொழுது அந்த தெய்வத்தின் மூலமாக நம்ம உள்ளத்துக்கு என்ன பலன் வேண்டுமோ, என்ன பதில் வேண்டுமோ, அந்த பதில் ஒன்று நடைமுறையின் மூலமாக கிடைக்கலாம், அல்லது நம்முடைய கட்புலன்களாக ஐம்புலன்கள் வாயிலாகவும் கூட நமக்கு அந்த ஆன்சர், அந்த விடை நமக்கு கிடைக்கலாம். ஆனால் நாம் நம்மை பக்குவப்படுத்துகின்ற விதத்தில்தான் இந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், இந்த பலன்கள் நமக்கு நடக்கும். இதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். அதை தான் பாரதி சொன்னார், நித்தம் தவம் பல செய்யினும் சுத்த அறிவுணர்வே தெய்வம் என்று அறி. அறிவும் உணர்வும் இருந்தால் தான் கடவுளுங்கிற சக்தியை கூட என்ன செய்ய முடியும், நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பதற்கு வந்து கூறினார்.
ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும் பொழுது அந்த கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கவங்க நிறைய மக்கள் வந்திருப்பாங்க. ஆனால் உற்ற நண்பன் ஒருவன் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வேண்டியவன் இருப்பான், அந்த பெண்ணுக்கு வேண்டிய ஒரு தோழி இருப்பான். எவ்வளவோ காலங்கள் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு பெற்றவங்கெல்லாம் தவம் இருந்துக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. இவளும் நம்மள்கிட்ட கல்யாணம் முடிக்கணும், என் கல்யாணம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் செட்டில் ஆகிட்டாங்க என் கூட படித்தவங்கெல்லாம், நான் மட்டும் இன்னும் செட்டில் ஆகலை, என் மனசு வருத்தமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவள் நினச்சி தன்னுடைய தோழியர்கிட்ட வந்து ரொம்ப வேதனைப்பட்டிருப்பா. அந்த கல்யாணத்துக்கு அந்த தோழி வந்திருப்பா. அவள் மணமாலை சூடுகிற பொழுது இவளுக்கு இங்கே கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கும். அவள் மணமாலை சூடுவா, ஆனால் இந்த தோழி ஆனந்தமாக கண்ணீர் வச்சுக்கிட்டு இருப்பாள். உனக்காக எவ்வளோ நாள் நான் நினச்சி உருகினேன் தெரியுமா, இந்த கண்ணி கல்யாணம் என் கண்குளிர நடந்துருச்சு பிள்ளை அப்படின்னு நினச்சி அவள் கண்ணீர் வடிப்பாள். அதற் பேர் எனது உணர்வாற்றல் மிகுந்த பற்று. அந்த தோழன் கல்யாணம் முடிப்பான். தன்னை அறியாமல் இவனே கல்யாணம் முடித்த மாதிரி ஒரு பெரிய கிளுகிழுப்புற சந்தோஷத்தில் அந்த நண்பன் இருப்பான். அது என்னது? அந்த மாப்பிள்ளைக்காரன் மேலே அவன் வச்ச ஒரு பற்று. இந்த பற்றுகள் எல்லாம் ஏன் இவ்வளவுக்கு இருக்குது? எத்தனையோ பேர்கள் வந்தாங்க, இவனுக்கு மட்டும் ஏன் இருந்துச்சு? இவன் உண்மையாக அவன் மீது அவனுடைய அன்பையும் உணர்வுகளையும் பாசத்தையும் வைத்திருந்தான் என்பது மட்டும்தான் இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கதாகும். அதைத்தான் பாரதி சொன்னார், நித்தம் தவம் பல செய்யினும் சுத்த அறிவும் உணர்வுமே தெய்வம் என்று அறி. இப்படி நமக்கு வந்து எக்ஸாம்பிள், இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள். அந்த எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கிற பொழுது ராமாயணத்தில் ஒரு அற்புதமான ஒரு காட்சி. தசரத சக்கரவர்த்தியுடைய ஸ்ரீராமன் உலகத்தில் உயர்ந்தவர், உத்தமர் என்று பல்வேறு காவியங்களை சரித்திரங்களை நாம் வந்து படிச்சிருக்கோம். இன்றும் கூட நம்ம சினிமா காவியங்களிலே ஒரு கதாநாயகனை ஒரு டைரக்டர் உருவாக்கும் பொழுது நல்ல குணமுடையவனாகவும் ஆபத்தில் உதவுகின்ற மனமுடையவனாகவும் ஏழைக்கு இறங்குகின்ற தன்மை உடையவனாகவுமாக ஒரு கற்பனையிலே ஒரு கதாநாயகனை உருவாக்கி அந்த கதாநாயகனை சினிமாவின் மூலமாக மக்களுக்கு ஒரு உத்தமன் என்பதை காட்டி, சொந்த வாழ்க்கையில் எப்படி இருந்தாருன்னு நமக்கு தெரியாது, ஆனால் சினிமா வாழ்க்கையில் சினிமாவில் அவரை கேரக்டராக உத்தமனாக நமக்கு காட்டி அவருக்கு ரசிகர் மன்றம் வைத்து இன்னைக்கு உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த டைரக்டர் வந்து அவரை உருவாக்கி காட்டிய கற்பனை கதாபாத்திரம் அது கற்பனையாக இருந்தாலும் அவருடைய நற்குணத்தை விளக்கிய ஒரு காரணத்தால் அந்த நற்குணங்களை விசுவாசிக்கின்ற மனிதர்களுடைய ஹிருதயத்துக்குள்ளே அந்த கதாநாயகன் பதிந்து கொண்டான். இது சினிமா மூலமாக நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான பற்று உணர்வு. அந்த ரசிகன், அந்த கதாநாயகன் வந்திருக்கும் பொழுது ரசிகனுங்க அவருக்காக போராடிக்கிட்டு இருந்தவன், பால் குடம் எடுத்தவன், பாலை ஊத்துனவன், தேனை ஊத்துனவன், அவர் கூட போவதுக்கு கூட அவரை பார்க்கறதுக்கு கூட இவனுக்கு நேரம் கிடைக்காது. அவர் வந்திருக்கும் பார்த்தா அவர் இவனை கண்டுக்கிடவே மாட்டார் அப்படியும் இருப்பாங்க.
ஆனால் இவன் வச்ச பற்றை மட்டும் என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது, அறுக்க முடியாது. அப்போ அது என்னது? அவன் உள்ளத்தில் உண்மையாக பதிந்து கொண்ட உணர்வாற்றல் மிகுந்த பற்று உணர்தல் என்பது பொருள். இப்போ இந்த சினிமாவில் வரக்கூடிய ஒரு கதாநாயகனை நாம் வந்து பற்றுணர்வாக எடுத்துக்கிட்டு மனிதர்கள் இருந்துக்கிட்ட மாதிரி பழங்காலத்தில் காப்பியத்தையும் காவியத்தையும் உருவாக்கியவர்கள் மகா புலவர்கள், கவிஞர்கள். அதிலே வால்மீகி மகரிஷி உண்மைகளை எழுதினார். அந்த உண்மைகளை கற்பனை காவியமாக தமிழ் இயக்கத்தின்படி அருமையான இலக்கிய நயம் சுவைபட எழுதியவர் கம்பர். புரியுதா? கம்பர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படி என்று பாட்டு பாரதி யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் காண்பதில்லை என்று பாரதி சொன்னது மாதிரி கம்பனுடைய ஒரு அற்புதமான ஒரு படைப்பும் வான்மீகனுடைய இயற்கையான ஒரு விளக்கமும் சேர்ந்தது தான் ராமர் ஸ்ரீராமருடைய சரித்திரம், ஸ்ரீராமருடைய ராமாயணம். அந்த ராமனை நம்ம உத்தமன் என்றும் தெய்வம் என்றும் அவதாரம் என்றும் நம்ம போற்றி புகழ்ந்து வழிபடுறதுக்கு இந்த உலகம் இன்னைக்கு அவரை தெய்வமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இதான உண்மை. இதை இந்த உண்மையை யாராலும் மறுக்க முடியாது. ஆனாலும் அது மறுக்க முடியாதோ முடியுமோ, ஆனால் அது தெய்வம் என்பது உண்மையாகிவிட்டது. மக்களுடைய மனதில் அது பதிவாகிவிட்டது. அந்த ராமாயணத்தில் இருந்த ஒரு சிறிய காட்சியை இந்த சுத்த அறிவு உணர்வு என்ற ஒரு பக்குவத்துக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டாக கூறுகிறேன். வனவாசம் சென்றதை கதையில் கேட்டால் கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். எப்படி பாசமலர் சினிமாவை பார்த்து சகோதர ஐயா ஸ்ரீ சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய நடிப்பையும் சாவித்திரி அம்பாளுடைய நடிப்பையும் பார்த்து கொண்டு கண்ணீர் ததும்பி ததும்பி ஏங்கி அழுத ரசிகர்கள் பலர். அந்த சினிமாவை பார்த்து அது தானாகவே நம் வாழ்வில் நடப்பதாகவே தன்னை அப்படி பிரமித்து கொண்டு உணர்வுகளை கலந்து கொண்டு அப்படி ஒன்றித்து கொண்டு ஒருவருக்கு ஒருவராய் நின்று கொண்டு இருந்த நெஞ்சின் நெகிழ்வுதான் அந்த படத்தை பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்த ரசிகர்களுடைய மனத்தன்மை. அதுபோல ஸ்ரீராமர் வனவாசம் சென்ற ஒரு காட்சியை கதையாக சொல்லுகிற பொழுது அந்த காட்சியை கேட்டு வேதனைப்பட்டவர்களும் கண்ணீர் வடித்தவர்களும் வனவாசத்தில் சென்று அவர்கள் கண்ட துயரங்களுக்காக இறக்கப்பட்டவர்களும் அது தானே இந்த வேதனையை அனுபவித்ததாக நினைத்து துன்பப்பட்டவர்களும் அதற்கு எதிரியாக இருந்த ராவணனை தன் எதிரியாக தன் மனதுக்குள்ளே பாவித்து கொண்டவர்களும் இந்த ராமாயண பக்தர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது உன்னுடைய நண்பன் எனது நண்பன், உன் எதிரி என்னுடைய எதிரி, ராமனுக்கு எதிரி ராவணன், ஆனாலும் நமக்கும் ராவணன் எதிரி என்பதைப் போல உலகம் வந்து ராவணனை நல்லவன் இல்லை என்றும் ஸ்ரீராமரை உத்தமன் என்றும் ராமாயணத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொண்டு அந்த ஸ்ரீராமர் மீது வைத்திருந்த ஒரு பற்று வனவாசம் சென்று சீதையை மீட்டி கொண்டு வந்து மிகவும் தெளிவாக நாட்டுக்குள் வந்து பட்டாபிஷேகம் நடக்கப் போகுது. இதுதான் நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கு மகாமுனிவர்கள், யோகியர்கள், மந்திரிகள் எல்லாரும் வந்து நிற்கிறார்கள். ராமனுக்கு பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் என்று சொல்லி நாடு முழுக்க அயோத்தி மாநகர் நிறைக்க அப்படி பறைசாற்றி மக்களெல்லாம் ஆவலாக காத்திருந்து மனதார பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்று வந்த ஸ்ரீராமனை தன் மனதார உணர்ந்து உணர்ந்து பார்த்து கவனத்தோடு இருக்கிற பொழுது அதால ஒரு முனிவர் வந்து அற்புதமாக ஒரு கிரீடத்தை கொண்டு வந்து, பட்டாபிஷேகமாகிய ஒரு கிரீடத்தை கொண்டு வந்து ஸ்ரீராமருடைய தலையில் அப்படி கம்முன்னு வச்சார். அப்படி வைத்த உடனேயே பார்த்து கொண்டிருந்த அத்தனை மக்களும் தன்னுடைய தலையை தொட்டார்கள். இந்த இந்த இடத்துல சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான். இதை பார்த்து கவனித்துக் கொண்டிருந்த அத்தனை பக்தர்களும் அத்தனை மக்களும் தனது தலையை தொட்டார்கள். நடந்த நிகழ்வு என்ன அப்படி என்றால், ஸ்ரீராமருடைய தலையிலே மகாமுனிவர் அந்த மகுடத்தை கொண்டு வந்து தலையில வச்ச உடனே அவருடைய அவர் மேல கவனமாக இருந்தவனுடைய உணர்ச்சி, அன்பு, பாசம் எல்லாமே ராமனோடு ஒன்றித்திருந்ததனால் அந்த கிரீடத்தை தன் தலையில வைத்தது மாதிரியே தன்னை அறியாமல் உணர்ந்து கொண்டார்கள். ஆகையினால் அவங்க அனைவரும் தன்னுடைய தலையை தடவி பார்த்தாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதைத்தான் பாரதியார் சொன்னார் அறிவாக, நித்தம் நீடு தவம் பல செய்யினும் சுத்த அறிவும் உணர்வுமே தெய்வம் என்று அறி. உன் அறிவும் உணர்வும் எதன் மீது நீ பற்று வைத்து கொண்டிருக்கிறாயோ, எதன் மீது பற்றித்து கொண்டாயோ, எதன் மீது ஒருங்கிணைத்து கொண்டாயோ அதுவாக நீ மலர்கிறாய். இதை வந்து தத்துவமசி என்னும் ஒரு தத்துவமாக சமஸ்கிருதத்திலே பதினெட்டு தத்துவத்தில் ஒன்றாக தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய் அல்லது நான் அதுவாக இருக்கிறேன். இதைத்தான் எல்லா மதங்களுமே சொல்லுது. நான் அதுவாக இருக்கிறேன். அதுனா எது? நான் பரம்பொருளாக நான் இருக்கிறேன். ஏன்? பரம்பொருள் என்னும் சக்தி என்னுடைய ஆன்மாக்குள் பதிவாகிவிட்டது. அப்படி இல்லை என்றால் என் மனம், மெய், உணர்வு அனைத்தும் பரம்பொருளுக்குள்ளே ஐக்கியமாகிவிட்டது. இனி அது வேறு இல்லை, நான் வேறு இல்லை. ஆகையினால் நான் அதுவாகிவிட்டேன். இதுதான் ஐயப்ப சாமி கோயிலில் தத்துவமசின்னு எழுதியிருக்கும் பதினெட்டாம் படியில் ஏறினோட மேலே. அதுக்கு அர்த்தம் என்ன? பகவான் ஐயப்பன் மீது கொண்டுள்ள ஒரு பெரிய பக்தி. மாலை போட்டிருக்கவன் அத்தனை வரையும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லுதோம். சபரிமலையில் மட்டுமா இருக்கான்? மாலை போட்டவன் இருதயத்தைக்குள்ளும் இருக்கான் ஐயா. அதான் அவனையும் ஐயப்பான்னு சொல்கிறோம். அப்போ அங்கே விளக்கப்பட்டது என்ன? நான் அதுவாக இருக்கிறேன் என்னும் தத்துவம் தான் இந்த ராமாயணத்தில் விளக்கப்பட்டு அவருக்கு இப்போ மகுடத்தை வைத்துள்ள தன் பக்தர்கள் எல்லாரும் தனது தலையை தொட்டு பார்த்தார்களே, அங்கு நடந்த நிகழ்வு என்ன? அவர்களும் அதுவாகவே இருந்தார்கள். ராமனில் பாதியாக இருந்தார்கள். ராமன் வேறு அவர் வேறு இல்லை என்ற ஒருமித்த உணர்வோடு நின்றார்கள். இது வந்து ஒரு காவியத்தின் மூலம் நமக்கு ஞானத்தை விளக்க கிடைத்த ஒரு எடுத்துக்காட்டு.
இதை மாதிரி ஐயப்ப சாமியை கும்பிடுகிற பொழுது நான் அதுவாக இருக்கிறேன்னு சொல்லி அறுபது நாட்களும் சாமியே சாமியேன்னு சொல்லி சொல்லி நம்முடைய ஹிருதயத்துக்குள்ளே ரெக்கார்டாகி உணர்வில் பதிந்து அறுபது நாளும் பழக்கப்பட்டு அதிலேயே மிதந்து அதையே அறுபது நாட்கள் பழக்கமானோன்னு தன்னை அறியாமல் அந்த மாலை போடுகின்ற காலங்கள் வரும்பொழுது ஒரு உணர்ச்சி உந்தல் ஏற்பட்டு இந்த வருஷம் மாலை போட்டுறணும் அப்படின்னு ஒரு நிகழ்வை காட்டுதே, அவனுடைய ஹிருதயத்துக்குள்ளே ரெக்கார்டான பதிவான ஒரு அற்புதமான பக்தியின் பேர் இன்பம். இதை போல எந்த இறைவன் மீது நீ மனதை செலுத்தினாலும், எந்த அவதார கடவுள் மீது நீ மனதை செலுத்தினாலும் அந்த பலனும் அந்த பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. அப்போ அதுக்கு தேவை சுத்த அறிவும் உணர்வும் தான் தேவை என்பது மட்டும்தான். இப்போ நம்ம வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி புளியரை கோயிலுக்கு வாரோம். சாமி குடிக்கிறத கண்டிதனம் பண்ணுவார், பீடி இழுக்கக்கூடாது பாரு, சிகரெட் இழுக்கக்கூடாது, சாரம் கட்டிட்டு வராத பாரு, கோயிலுக்குன்னு ஒரு இலக்கணத்தை வச்சுக்கிட்டு வாயா, என்ன நீ இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தாலும் இங்கே நடக்கக்கூடிய அருள் மிகுந்த சக்திகளும் வாக்குகளும் உங்களுடைய ஹிருதயத்துக்குள்ள அப்படி உணர்ச்சி பூர்வமாக பதிவாகி எல்லார் உள்ளத்தையும் ஒரு வகையான ஒரு நெகிழ்வான அன்பு உணர்வுகளை செலுத்தி எப்படியாவது இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது நம்ம போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலை உருவாக்கி எல்லாரும் இங்கே வந்திருக்கிய. உங்கள் அனைவருடைய உணர்வை நாம் புரிஞ்சது பாதி, ஆனால் எல்லா வல்ல கருப்பசாமி புரிந்தது தான் எல்லாமே. புரியுதா? அப்போ உங்கள் உணர்வுகளுக்குள்ள அவன் இருக்கான். இதுதான் சத்தியம். வாக்கு கிடைக்கி கிடைக்கல அப்படிங்கிறது அந்த புறம், அது அப்புறம். ஆனால் உங்களுடைய அனைத்து மன உணர்வுகளுக்குள்ளேயும் உள்ளத்துக்குள்ளேயும் அவர் பரிபூர்ணமாக நிறைந்திருக்க போய் தான் நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க. இந்த கருப்பசாமிய உலகம் முழுக்க இந்த யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் ஹிருதயத்துக்குள்ளும் அவர் இருக்காடா வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அவங்க அனைவருமே இதில் நினைச்சுதான் பிரதிபலித்துக் கொண்டு இருக்கிறான். ஒரு கடவுளை வணங்குறதுக்கு முன்னால ஒரு பக்தனை நீ நினைச்சு பாருன்னா, பக்தன் தன்னை மறந்து கடவுளை கும்பிடுறானே, அந்த பக்தன் வணக்கத்துக்குரியவன். அந்த பக்தனை பார்த்தோன்னே எனக்கு தன்னறியாம அவனை கும்பிடணும் போல தோணுது. ஏன்? அவங்க இருதயத்துக்குள்ள நான் இருக்கேன், அதனால நான் கும்பிடுறேன். ஏன் இருதயத்துக்குள்ள அவன் இருக்கான், அவன் என்ன கும்பிடுறான்? இதுதான் காரணம். என்ன காரணம்? மனசு. இந்த மனசுக்குள்ள நீ எப்பொழுது சுத்தமாக இறை உணர்வோடு நினைக்கின்றாயோ அப்பொழுது நான் உனக்கு காட்சியளிக்கிறேன். நீ எப்பொழுது உண்மையோடு என்னை நேசிக்கிறாயோ, எப்பொழுது நீ தான் எல்லாம் எனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நீ சரணாகதியாகிவிட்டாயோ அப்பொழுது உன்னை நான் கைதூக்கி விடுகிறேன். காலத்தை உணர்வேன், கைகளை நீட்டுவேன், உன்னை காக்க நான் ஒருபொழுதும் தயங்க மாட்டேன். அவன்தான் கருப்பசாமி. அந்த தெய்வத்தினுடைய நினைவும் உணர்வும் பக்தியும் எல்லா ஹிருதயத்துக்குள்ளும் பதிவாகியிருக்கு. ஆகினா நம்ம எல்லாருடைய எண்ணையும் நிறைவேறிடும், எல்லாருடைய எண்ணமும் நிறைவேறிடும். அந்த நிறைவேறதற்கு காரணமாக இருப்பது மனசு. மனசுக்குள்ள வேற ஒரு அழுக்கு இல்லாமல் மாசு இல்லாத வச்சுக்கிட்டோம்னாலே அந்த மனதில் பகவான் பதிவாகி விட்டான். ஆகையினால் மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று அறி.
புரியுதா? நித்தம் நீடுதவ பல செய்யினும் சுத்த அறிவே உணர்வே தெய்வம் என்று அறி. மாசில்லாத மனம் ஈசன் கோயில் என்று உணர்த்தி எல்லோரும் ஆனந்தமாக வாழ்வோம் என்று சொல்லி ஆனந்தமாக வாக்கை தொடங்குவோம். புனிதமடைவோம். வாழ்க.